Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் வெளிவந்திருக்க நியூ கவர்மெண்ட் ஜாப் தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷன் தமிழ்நாடு அரசு மின்சாரத்துறையிலேருந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இனிஷியல் சேலரியே பர் மந்த்துக்கு அறுபத்தையாயிரம் ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்கு எல்லா போஸ்டிங்ஸுமே இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எந்தவித அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸே கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே டைமுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த போஸ்ட்டுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இது எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிறத ஷார்ட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டி அந்த ஃபோட்டோ மேலே உங்களோட சைன் பண்ணணும், ஓகேங்களா? செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோகிராஃப் சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் அது மேலே உங்களோட சைன் போட்டாலே போதுமானது. அடுத்து உங்களுடைய பெயர் கேபிட்டல் லெட்டர்ஸில் இங்கே ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுடைய அப்பா அல்லது கணவர் பெயர், நீங்கள் மேலா ஃபீமேலா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ், உங்களோட கம்யூனிகேஷன் அட்ரஸ், ஃபுல் அட்ரஸ் பின்கோடோட கொடுக்கணும். அடுத்து உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸும் கொடுத்துருங்க. பர்மனெண்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க, அதையுமே பின்கோடோட ஃபுல் அட்ரஸ் கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு ஏஜ் கேட்டிருக்காங்க, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த டேட்டில் உங்களோட ஏஜ் என்ன அப்படிங்கிறத இங்கே ஃபில் பண்ணணும். உங்களோட நேஷ்னாலிட்டி என்னங்கிறத ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து மெரிட்டல் ஸ்டேட்டஸ், நீங்கள் மேரிடா அன்மேரிடா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். உங்களோட எஜுகேஷனல் அண்ட் ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ அதை இங்கே வந்து நீங்கள் இந்த டேபிளில் கரெக்டாக ஃபில் பண்ணிடணும். என்ன எக்ஸாம் பாஸ் பண்ணீங்க, பார்ட் டைம் படிச்சிங்களா, ஃபுல் டைமில் படிச்சிங்களா, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, எந்த போர்டு அல்லது எந்த யூனிவர்சிட்டி, என்ன கிளாஸ் அல்லது என்ன டிவிஷனில் பாஸ் பண்ணீங்க, பர்சன்டேஜ் என்ன, மெயின் சப்ஜெக்ட்ஸ் என்னங்கிறது எல்லாமே டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, டிப்ளமோ அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ எல்லாமே இங்கே ஃபில் பண்ணிடணும். அடுத்து உங்களுக்கு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணலாம். என்ன நேம் ஆஃப் the employer என்ன, எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன, டெஸ்டினேஷன் என்ன, அதே மாதிரி உங்களோட சேலரி என்ன, எந்த டேட்டில் ஜாயின் பண்ணீங்க, எந்த டேட்டில் ரிலீவ் ஆனீங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் என்ன, அது எல்லாமே இங்கே கிளியராக ஃபில் பண்ணிடுங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கான ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜஸ் தெரியும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே நீங்கள் ஃபில் பண்ணணும். எனி அதர் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா இங்கே வந்து ஃபில் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்து இங்கே உங்களோட டிக்ளரேஷன் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு இங்கே சிக்னேச்சர் போட்டு சிக்னேச்சர்கிட்டே உங்களோட நேமுமே மென்ஷன் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ உங்கள் நேம் சிக்னேச்சர் எல்லாமே இங்கே போட்டுட்டு ப்ளேஸு டேட்டு ஃபில் பண்ணிடுங்க. இது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஜெராக்ஸ் காப்பீஸ் அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு ஆஃப்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கணும். இதுதான் அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய address. Tamil Nadu Power Distribution Corporation Limited, N P K R R மாளிகை, முந்நூற்றி நாற்பத்தி நான்கு, அண்ணா சாலை, Chennai six double zero double zero two அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அஃபீஷியல் வெப்சைட் அட்ரஸ். நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வெப்சைட் பேஜ்லேயே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Tamilnadu Power Distribution Corporation Limited வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் பார்த்தீங்கன்னா T N P D C L, ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து உங்களுக்கு கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் டேட்டா அனலைசிஸ்ட் கேட்டகரியில் உங்களுக்கு ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்கன்னா எலிஜிபிள். அதாவது பிஇ பிடெக்கில் எனி ஸ்ட்ரீம், அதாவது ஹார்ட் மெக்கானிக்கல், சிஎஸ்ஸு, ப்ரொடக்ஷன் அல்லது சிவில் இன்ஜினியரிங், இந்த மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே ஓகே, எனி டிசிப்ளின் பிஇ பிடெக்கில் நீங்கள் படிச்சிருக்கீங்கனாலே எலிஜிபிள் தான். அதோட பேச்சுலர் டிகிரியில் எக்கனாமிக்ஸ் முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள், பேச்சுலர் டிகிரியில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள், பேச்சுலர் டிகிரியில் சிஎஸ் முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். அல்லது அது ரிலேட்டடாக ஃபீல்டு ஏதாவது பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கீங்கனாலும் நீங்கள் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேஷனில் டேட்டா அனாலிட்டிக்ஸ் முடிச்சிருந்தால் eligible, power system, public policy or management இது ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருக்கீங்கனாலுமே எலிஜிபிள் தான், ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு வந்து கான்ட்ராக்சுவல் பேசிஸ்லன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ வருஷங்கள் உங்களுக்கு கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வந்து இனிஷியலாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து உங்களுக்கு இந்த கான்ட்ராக்சுவல் பீரியட் எக்ஸ்டெண்ட் பண்ணி தருவோம் அனதர் டூ இயர்ஸுக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ மொத்தமாக இந்த போஸ்டிங்ஸ் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர் வரைக்கும் இந்த போஸ்டிங்லேயும் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபோர் டு சிக்ஸ் இயர்ஸ் வந்து ரெலவென்ட் ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. டேட்டா அனாலிட்டிக்ஸ், ப்ராசஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அல்லது ஆப்ரேஷனல் அண்ட் ஃபினான்ஷியல் அனாலிசிஸ் கேட்டகரியில் உங்களுக்கு four to six years experience இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அல்லது அவங்க சொல்லியிருக்க மாதிரி utility operations, power sector reforms, large scale data driven project இதிலெல்லாம் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குனாலுமே நீங்கள் எலிஜிபிள் தான். அதோட இந்த எக்ஸ் இந்த எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிசரபிள் குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க, எசென்சியல் கிடையாது, ஓகேங்களா?
ஸோ நீங்கள் பிஇ பிடெக் இப்போ தான் முடிச்சிருக்கீங்க, ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்கனாலுமே நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னா இந்த பதவிக்கு ஒரு விரும்பத்தக்க தகுதியை அவங்க எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஃப்ரெஷர்ஸுமே விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? இது இல்லாமல் உங்களுக்கு டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் கேட்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷன்சி வந்து டெனா டேட்டா அனாலைசிஸ் அண்ட் விசுவலேஷன் டூல்ஸில் உங்களுக்கு ப்ரொஃபஷன்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பவர் பிஐ, டேபிள்யூ, எஸ்கியூஎல், எக்ஸல் இது ரிலேட்டடாக உங்களுக்கு ப்ரொஃபஷன்சி இருக்கணும். ஒர்க்கிங் நாலேஜ் பார்த்தீங்கன்னா இடிஎல் ப்ராசஸ் அண்ட் டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட்டில் ஒர்க்கிங் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபெமிலிரிட்டி வித் ஏஐ எம்எல் கான்செப்ட்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ஏதாவது ஒரு ஸ்கில் உங்ககிட்ட இருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் தான், விண்ணப்பிச்சுக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தைந்து வருடங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த டேட்குள்ளே உங்களோட ஏஜ் லிமிட் முப்பத்தஞ்சுக்குள்ளே இருக்குன்னா நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கன்சாலிடேட்டடாக பர் அன்னமுக்கு டென் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. அது ஓகேங்களா? ஒன் இயருக்கு உங்களுக்கு பத்து லட்சம் சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து மந்த்லி பேசிஸில் பிரித்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அந்த பத்து லட்சம் சேலரி அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்துக்கும் மேலே கிடைக்கும். ஓகேங்களா? லாங்குவேஜ் ப்ரொஃபஷன்சி தமிழ் அண்ட் இங்கிலீஷில் உங்களுக்கு நல்ல ந ப்ரொஃபஷன்சி இருக்கணும். எழுத, படிக்க, பேச தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் லாங்குவேஜ் ப்ரொஃபஷன்சி. இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க உங்களுக்கு ஜனவரி ஒன்பதாம் தேதி வரைக்கும் டைம் சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தேழு. இந்த டேட்குள்ளே நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கணும். ஸோ அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே அவங்க ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணிவிட்டு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வெப்சைட் அட்ரஸ்லேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா click here to download the application form அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகிடும். ஸோ இது அஃபிஷியல் வெப்சைட் அட்ரஸ், அதில் அப்ளிகேஷன் மற்ற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் இல்லை, டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ணுவாங்க. அந்த ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பேசிஸில் தான் ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸ்க்கு இன்டர்வியூக்கான இன்டிமேஷன்ஸ் தெரியப்படுத்துவாங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறப்போ உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.